Hello Cradle to Cremation YouTube நண்பர்களே, தீ அப்படின்னு சொன்னால் நமக்கு எல்லோருக்கும் எப்போதுமே பயந்தாங்க. வீட்டிலேயும் காட்டிலேயும் தீயை பார்த்தாலே நமக்கு ஒரே பீதி. ஆனால் உங்களுக்கு தெரியுமாங்க, சில பறவைகள் தீயோட விளையாடுறதை தாண்டி வேட்டையாட காட்டில் தீயை பரப்புகிறாங்க. நம்ம எப்போதுமே மனிதன் மட்டும்தான் இந்த மாதிரி குசும்பு வேலையெல்லாம் செய்வான்னு நினைப்போங்க. நான் சொல்கிறத கேட்டால் உங்களால் நம்ப முடியலையாங்க? ஆனால் இது ஒரு கற்பனை கதை இல்லைங்க பாஸ், நிஜமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தாங்க. ஆஸ்திரேலியா காட்டில் பிளாக் கைட்டு, விசிறி கைட்டு, பழுப்பு கழுகு, இந்த மாதிரி பறவைகள்லாம் குச்சியில் எரியிற நெருப்பை பிடிச்சிக்கிடுதுங்க. வேறு இடத்துல போட்டு காட்டில் தீயை பரப்பிக்கிட்டு இருக்குங்க. இதுக்கெல்லாம் காரணம் அதுகளோட சாப்பாடு தாங்க. காரணம், தீ பரவுனா சிறிய விலங்கு, எலி, பல்லி, தவளையெல்லாம் வெளியில் புதர்லேருந்து வெளியில் ஓடுங்க. அப்போ இந்த பறவைகள் சுலபமாக அதை வேட்டையாடுதுங்க. இதுதாங்க இன்றைய இன்னைக்கு உண்டான நிகழ்ச்சியில் அட்டகாசம். ஆஸ்திரேலிய தீப்பறவைகள் பற்றிய உண்மை செய்திகள் தாங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க, முதல்ல இந்த காட்டு தீயோட இயற்கை பங்கை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆஸ்திரேலிய காட்டில் காட்டு தீங்கிறது ஒரு சாதாரண விஷயங்க. மழைக்காலம் முடிஞ்சதும் சூடான காற்றும் வறட்சியும் சேர்ந்தா காடு தானாகவே பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிருங்க. அப்போது அந்த தீ சூழலை சுத்தம் பண்ணி புதுசாக புல் வளர வைக்குங்க. ஆனால் அந்த இயற்கை தீக்குள்ள பறவைகளோட ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி கூட கலந்துருக்குன்னா பார்த்துங்களேன். இப்போ தான் நிகழ்ச்சியோட சூப்பர் சஸ்பென்ஸு ஆரம்பிக்க போகுதுங்க. நம்ம பார்க்குற பறவைகள் தீயை பரப்புறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்க. இந்த கருப்பு கைட்டு, அப்புறம் விசிலிங் கைட்டுன்னு சொல்லுவாங்க, பழுப்பு கழுகு Brown Falcon சொல்கிறாங்க. இந்த மாதிரி பறவைகள் தீ பரவுற இடத்துக்கு கூட்டமாக வந்து நிற்குங்க. அதுங்க ஷார்ப்பான கண்களால் எரியிற குச்சிகளை கவனிக்குங்க. அதுக்கப்புறம் அந்த எரியிற குச்சியை காலால் அடித்து பிடிச்சிக்கிட்டு இல்லை அழகால் தூக்கிக்கிட்டு எரியாத இடத்துல கொண்டு போய் போடுங்க. அங்கே தீ பிடிச்சிடுங்க. இப்படி த காடு முழுக்க தீ பரவிடுங்க.
அதுகளோட வேட்டை மாஸ்டர் பிளான் என்னன்னு பார்ப்போங்களா? இந்த பறவைகள் ஏன் இப்படி செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா வெரி சிம்பிள் லாஜிக்குங்க பாஸ். ஒன்லி சாப்பாடு. காட்டு தீ பிடிச்சதுன்னா சிறிய வளங்கள்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடும். பல்லி, தவளை, எலி, பாம்பு எதுவும் மறைஞ்சிக்க முடியாது. அதுங்க எல்லாம் பயந்து வெளியில் ஓடுங்களா? அப்போ இந்த பறவைகள் பாஞ்சு பிடிச்சி பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு எல்லாம் முடிச்சிடுதுங்க. சும்மா மனுஷனோட கடலில் வலை வீசுகிற மாதிரி தான் வச்சுங்களேன். ஆமாம், இதை பற்றி இந்த பழங்குடி மக்களோட அறிவு என்னன்னு பார்ப்போங்களா? இந்த தீப்பறவைகள் கதை பழங்குடி ஆஸ்திரேலியர்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே தெரியுங்கிறாங்க. அவங்க கதைகளில், பாடலில், ஆன்மீக நிகழ்ச்சிகளில் இந்த பறவைகள் தீ தூதர்கள் மாதிரி வருங்க. ஆனால் இதை மேற்கத்திய விஞ்ஞானிகள் ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் ஒத்துக்கிட்டாங்க. அது வரைக்கும் அட பறவைகள் தீ பரப்புமான்னு அவங்களுக்கு இந்த தீ பரப்புறது சந்தேகமாக தான் இருந்துச்சுங்க. இந்த பறவைகளோட புத்திசாலித்தனம் ரொம்பவே ஜாஸ்திங்க. தீயை பரப்புறப்போ அதுங்க சும்மா எரியிற குச்சி எடுத்துட்டு போகிறது மட்டும் இல்லைங்க. காற்று எந்த பக்கமாக வீசுது, எங்கே தீயை போட்டால் வேகமாக எரியும், இதையெல்லாம் கணக்கு போட்டு தான் இந்த பறவைகள் வேலை செய்யுங்க. இது இன்டெலிஜென்ஸ் மட்டும் இல்லை, டூல் யூஸ் பண்ண கூட பண்ணுற கூட தெரிஞ்சுங்களேன். இதுவே பறவைகளோட பிரெயின் பவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிளுங்க. இந்த தீனால உண்டாகிற சூழலியல் தாக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பறவைகள் தீ பரப்புறது நல்லதா கெட்டதா? ரெண்டும் தாங்க. நல்லது என்னன்னா புதிய புல், புதிய உயிர்கள், காடு ரீஜெனரேஷன் ஆகுதுங்க. கெட்டது என்னன்னா காட்டு தீ அதிகமாக பரவுனா மனித குடியிருப்புக்கு ஆபத்துங்க. ஆனால் ஓவராலாக இயற்கை பேலன்ஸுக்கு இந்த பறவைகளோட பங்கு ரொம்பவே பெருசுங்க. இந்த தீக்கு பின்னால் ஒரு பெரிய கலாச்சாரம் அப்புறம் நம்பிக்கைகள் இருக்குன்னு தெரியுமாங்க? ஆஸ்திரேலிய பழங்குடிகள் இந்த பறவைகளை சிறப்பாக மதித்து வழிபட்டாங்க. தீயோட தெய்வ தூதர்கள் மாதிரி பார்த்தாங்க. அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சிச்சு இயற்கை கிட்ட நமக்கு கற்றுக்க நிறைய விஷயம் இருக்குன்னு. இந்த பறவைகள் பரப்புற காட்டு தீ, காடோட எதிர்காலம், அப்புறம் climate change, இதெல்லாம் என்னாகும்னு பார்ப்பீங்களா?
இப்போது சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, climate change காரணமாக காட்டுத்தீ அதிகமாக நடக்குங்கிறாங்க. அப்போது இந்த தீப்பறவைகளோட வேட்டை ஸ்ட்ராட்டஜி இன்னும் பவர்ஃபுல்லாயிருங்க. இதுதான் சயின்டிஸ்ட் சொல்லுதுங்க. இந்த பறவைகள் தான் தீயோட மேனேஜர்ஸுங்க. கடைசியாக பாஸ், இந்த நிகழ்ச்சியிலேருந்து நமக்கு ஒரு பெரிய பாடம் கிடைச்சிருக்குதுங்க. தீன்னா மனுஷன் மட்டுமே கையாளுவான்னு நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பறவைகளும் தீயை கையாளுதுங்க. அதுவும் வேட்டையாடுற ஸ்ட்ராட்டஜிக்கு யூஸ் பண்ணுதுங்க. ஆஸ்திரேலிய தீப்பறவைகள் இயற்கையின் மறைக்கப்பட்ட மேனேஜர் மாதிரி இருக்குதுங்க. தீயை பரப்புறது டேஞ்சரஸான விஷயந்தான் இருந்தாலும் அது ஈகோசிஸ்டத்தை பேலன்ஸ் பண்ண உதவுங்க. அதான் பழங்குடி அறிவும் மாடர்ன் சயின்ஸும் சேர்ந்து இதை ரிசர்ச் பண்ணுறாங்க. அடுத்த தடவை பறவைகளை பார்க்கும்போது அது சும்மா கூடு கட்டுது புழு பிடிக்குதுன்னு மட்டும் நினைக்காம ஃபயரை மேனேஜ் பண்ணும் திறமையும் இருக்குன்னு நினச்சா உங்களுக்கு வியப்பு தான் வருங்க. இயற்கையை அண்டர் எஸ்டிமேட்டே பண்ணக்கூடாதுங்க பாஸ். ஏன்னா இது நமக்கே தினமும் புதுசு புதுசாக பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இதுவே இன்றைய நிகழ்ச்சியோட தீப்பறவைகள் பற்றியதுங்க. நீங்கள் என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த எபிசோடில் இன்னொரு அதிசய கடையோ கதையோட உங்களை சந்திக்கிறேங்க. Good bye.